ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே முடிய போகுது. இப்போதைக்கு தான் மார்கழி மாதத்தில் பதினஞ்சு நாளாக நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் போட்ட கோலத்தையெல்லாம் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். குட்டி குட்டியாக அழகழகான கோலம், அதுவும் கலர் பொடி போட்டு சூப்பராக இருந்துச்சு. நார்மலாக நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் வாசலில் சாணி தெளித்து போடுவோம். அப்பார்ட்மெண்ட் ஹவுஸில் இருக்கையில் இது மாதிரி தண்ணி தெளித்து கொட்டி விட்டுட்டு சூப்பராக குட்டி கோலமாக போடையில் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த தாமரைப்பூ கோலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கண்ணை பறிக்கிற மாதிரி அழகாக இருக்குல்ல. முன்னெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் ஒருத்த கோலம் போடுவாங்க, பின்னாடியே கலர் போட்டுகிட்டே வருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கோலத்தை திருத்துறதுக்கு வந்துகிட்டே இருப்பாங்கல்ல. ஏன்னா நல்லா ஜாலியாக இருக்கும். காலையில் விடிகிற வரைக்கும் கூட கோலம் போடுவோம், பெரிய கோலமாக வாசலில். பழசெல்லாம் அப்படியே ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது கோலம். பிடிச்சவங்களாம் மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்டு போயிருங்க. Thank you.